வணக்கம் மக்களே, பாம்பன் பாலம் வந்து திறக்கப்பட்டாச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாம்பன் பாலத்தில் வந்து ஒரு ரயில் சேவை வந்து ஓட்டம் போயிருந்துச்சு, அதையும் நம்ம பார்த்தோம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாம்பன் பாலத்தோட வெர்டிக்கல் போர்ஷன் வந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு வானவேடிக்கையோடு அங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இது ஒரு மைல்கல் இந்திய ரயில்வேலேயே. ஆசியாவிலேயே நம்ம ராமேஸ்வரத்தில் அமையப்பட்ட இந்த பாலம் தான் முதல் வெர்டிக்கல் லிஃப்ட் பாலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமைக்குரிய விஷயம். அடுத்ததாக இதில் வந்து உழைச்ச உழைப்பாளர்கள் அவங்க வந்து எந்தளவு உழைப்பை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து இதோட ஒரு இதில் தெரியுது. நான் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது, இந்த ஒரு இதை நிகழ்ச்சியை வந்து நான் கேட்கும்போது, நான் வந்து அப்போ வந்து வெளியூரில் இருந்தேன். ஸோ இது ஒரு மெமரபிள் ஒரு ஃபீலிங்ஸ், அதாவது ரொம்ப பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. நம்ம ஒரு ஏதோ அச்சீவ் பண்ண மாதிரி, நம்ம அவங்க கூட இருந்து ஒர்க் பண்ணால்ட்டையும் ஒவ்வொரு இந்தியனாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து நேற்று இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியுது. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் அவர்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதி ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு ஒரு முன்னெடுப்பு தான் இது. கண்டிப்பாக வந்து ரயில் சேவை தொடங்கப்பட இருக்குது. ரொம்ப ஒரு கோலாகலமாக கொண்டாடிருக்காங்க. பாம்பன் பாலத்தோட பணிகளில் மிகவும் சவாலான இருந்த விஷயம் இது ஒன்று தான். இந்த சென்டர் பிரிட்ஜ் வந்து இந்த அதாவது இந்த லிஃப்ட் போர்ஷன் நகட்டி வரும்போது மிகப்பெரிய அளவில் நிறைய சவால்கள் இருந்துச்சு. அதை வந்து அந்த இடத்துல டேர்னிங் இருக்கும், அங்கேருந்து அதுக்கேற்ற மாதிரி டில்ட் பண்ணி திருப்பணும். அதனால் கட்டடத்துக்கிட்ட வரும்போது ரொம்ப சவாலான இருந்துச்சு. நான் கட்டடத்துக்கிட்ட உள்ள வீடியோ நம்ம வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கட்டடத்துக்கிட்ட வந்து ரொம்ப மைனூட்டாக தான் போயிருக்கும். எல்லா சவால்களையும் கடந்து நம்ம இந்திய பொறியாளர்களும் நம்ம இந்திய ரயில்வேயும் மக்களாகிய நம்மளும் ஜெயிச்சிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக தெரியுது. ஆனால் இந்த ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கான முழு அப்டேட் கொடுக்கல. காரணம் வந்து நம்ம வந்து முழு அப்டேட் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வெளியிட போகிறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் வெளியாகும். முடிஞ்ச அளவு நான் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே உங்களுக்கு அந்த வீடியோவை வெளியிட பார்க்குறேன். ஸோ தொடர்ந்து நம்ம இதில் டச்சப்பில் இருக்கிறவங்க டச்சப்பில் இருங்க, கீப் சப்போர்ட். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்போ நிறைய ரயில்கள்லாம் இயக்க போகிறாங்க ராமேஸ்வரம் ரயில் பாலம் ஓப்பன் பண்ணும்போது. ஸோ அந்த ரயில்கள் என்னென்ன, தற்போது வரைக்கும் போர்டு அப்ரூவல் பண்ணிக்கிற ரயில்கள் என்னென்ன அப்படிங்கிறதே நம்ம அந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய ரயில்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அந்த பரிந்துரைக்கப்பட்ட ரயில்களில் நிறைய ரயில்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரயில்களும் எது எது அப்படிங்கிற பார்க்கலாம். இப்போ வந்து தெற்கு ரயில்வே சபா வெளியிட்ட அந்த காணொலியை பாருங்கள். என்ன ஒரு வெர்டிகலான வியூ காணொலி. மன்னார் வளைகுடா கடலில் வந்து இந்த ஒரு பாம்பன் பாலம் வந்து கம்பீரமாக காட்சி அளிக்குது. இது வந்து நான் காலையில் எடுத்த ஃபுட்டேஜ், காலையில் எடுத்த ஃபுட்டேஜை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெர்டிக்கல் பிரிட்ஜ் வந்து அதாவது மேலே தான் இருக்குது. அதோட பொசிஷன் அதாவது கொண்டு கொண்டாந்து வச்சுட்டாங்க. இதில் என்ன என்னென்ன ஒர்க்கு அப்படிங்கலாம் இருக்குது வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்தாலே தெரியும். இன்னும் வந்து ஆனால் வந்து ரொம்ப இனிமேல் தான் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒர்க் இருக்குன்னா இதை வந்து நம்ம டாப் அந்த கப்பல் போகும்போது திறக்கும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு ஓப்பன் பண்ணணும். ஸோ அது வந்து எப்படிங்கிறது வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் பாம்பன் பாலத்தில் வந்து மண்டபம் சைடு மட்டும் ரயில் சோதனை ஓட்டம் நடத்துகிறாங்கன்னு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்து ரயில் சோதனை ஓட்டம் நடத்தி எல்லாமே வந்து ஓகே அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மீதி உள்ள ஐநூறு மீட்டர் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதாவது ஐநூறு மீட்டருக்கே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி புதிய பாம்பன் பாலத்தில் வந்து மின்சார பாதை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மின்சார லோக்கோ போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து அடுத்த காணொலியை தெளிவாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.